தன்னோட பிரச்சனைகள் எப்ப முடியும்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய மீனராசினியர்களுக்கு பிரச்சனைகள் 2024 டிசம்பர் 31 முடிய போகுதுன்னா நம்புவீங்களா? ஏன்னா 2025 உங்களுக்கு அற்புத ஆண்டாக இருக்க போகிறது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இருக்க போகிறது அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலும் இன்ற நாள் தூங்கி முழிக்கும் போது நல்லபடியா முழிக்கணும், நம்ம மனசுல எந்த விதமான கஷ்டங்களும் இருக்கக்கூடாது, நாளைக்கு விடியல் நல்ல விடியலாக இருக்க வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடு உறங்குகிறார்கள். ஆனாலும் ஒவ்வொரு நாளுமே அவங்களுக்கு மனசுல ஒரு விதமான கஷ்டங்கள், ஏக்கங்கள், வருத்தங்கள், ஏன் அசிங்கங்களையும் சந்திக்கக்கூடிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. எந்த ஒரு பிரச்சனையும் இவங்களா தேடிக்கிறதே கிடையாதுங்க. ஆனா எந்த ஒரு பிரச்சனையும் இவங்களை தாண்டி போறதும் கிடையாது. தேவையில்லாத சில பிரச்சனைகள் இவருடைய வாழ்க்கையில் புயலாக வந்துவிட்டு சென்றிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. 2024 கஷ்டகாலமா அப்படின்னா நான் இல்லை, இதை நீங்கள் கடந்து வந்த ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு. ஏன்னா நிறைய விஷயங்களை தெளிவா நீங்க கத்துக்கிட்டதே 2024 தான். இந்த 2024ல உங்களுக்கு வாழ்க்கையும் சரி, குடும்பமும் சரி, உடல்நிலையும் சரி, பணமும் சரி, ஒரு நல்ல பாடத்தை கற்பித்து விட்டுருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த மாதிரி ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறத தொடக்கத்துல கொடுக்கறதுனால எவ்வளவு பெரிய மீனராசினியர்களாக இருந்தாலும் சரி, தலையில ஒரு தட்டு தட்டி உட்காருன்னு சொல்ல வைக்குது பாருங்க. இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு மறைமுக பிரச்சனைகள், மறைமுக வருத்தங்கள், மறைமுக வேதனைகளை உண்டாக்கும். டைரக்டா நீங்க சம்பந்தப்படலைனாலும் சுத்தி உள்ள விஷயங்கள் உங்களை மனசை கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறது உண்மை. அதுவும் நீங்க இதுதான் பிரச்சனைன்னு எதிர்பார்க்காத சூழ்நிலையில் அந்த நேரத்துல ஒரு ட்விஸ்ட் நடக்கும் பாருங்க, அதுதான் வாழ்க்கையோட சக்கரத்தையே மாத்தி விட்டுருன்னு சொல்லலாம். நீங்க இதுவரைக்கும் வாழ்க்கையில சந்திக்காத நபர்கள் உங்களுக்கு உதவுவாங்க, சந்தித்த நபர்கள் ஏமாற்றுவார்கள். உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் படியேற வேண்டிய சுச்சுவேஷன் 2024 ஏற்பட்டிருக்கும். உடன் பிறந்தவர்கள் வீட்டிலேயே ஒரு மன வருத்தம் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட சில விஷயங்கள் காணல் நீராக மறைந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியா ஒரு ஆண்டு வேணும்னு பாத்தீங்கன்னா 2025 அப்படின்னு சொல்லலாம். வெறுமனே 2025 ஒரு யோகமான ஆண்டுன்னு சொன்னா எந்த ஒரு மீன ராசிக்காரங்களும் நம்ப மாட்டாங்க. நாளை இஎம்ஐ பணம் கட்டுறதுக்கு கூட காசு இல்லாம நிலைமையில இருக்கும்போது இது அதிர்ஷ்டமான ஆண்டு, யோகமான ஆண்டுன்னு சொன்னா யார் நம்புவாங்க? ஏன்னா மீன ராசிக்காரங்க பணம் விஷயமும் சரி, உடல் விஷயமும் சரி, உள்ளம் விஷயமும் போராடி கொண்டிருக்கும் போது அவங்களால எப்படி நம்ப முடியும்?
ஒரு சில பேர் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சார் குடும்ப வாழ்க்கை சிதைஞ்சு போயிடுச்சு சார், தனி மரமா நிக்கிறேன் சார். தனி மரமாக நின்றாலும் நீங்கள் ஆலமரமாக இருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் மீனராசினியர்களே. உங்களால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதையும் நம்புங்க. நினைத்தால் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமையும் மீனராசிக்கு உண்டு. உங்களால் பல பேருடைய சாதனைக்கு உதவக்கூடிய ராசியும் மீனராசி தான், உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. மீனராசி நேயர்களே, நான்கே நான்கு கிரகங்களை வைத்து இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு ரொம்ப சிம்பிளா சொல்றேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த வீடியோ புத்தாண்டு பலன்கள் பார்ட் 1 ரொம்ப சூப்பரா இருக்கும்னு நம்பலாம். அதாவது உங்களுக்கு மனதிற்குள் ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஆண்டு. அதற்கு காரணம் குரு பகவான் 4ஆம் வீட்டிற்கு செல்கிறார். வண்டி வீடு வாங்குவதற்கான அமைப்புகள் ஏற்படும். அதற்கான கடன் அப்படிங்கிறது உருவாகும். சில பேருக்கு ஒரு இடத்தை வித்துட்டு இன்னொரு இடம் போவதற்கும், ஒரு இடத்தை விட்டுட்டு இன்னொரு இடம் வாங்குவதற்கும் யோகம் ஏற்படும்னு சொல்லலாம். திருமண காலகட்டம் உருவாகுவதற்கான வாழ்க்கை அப்படிங்கிறது உருவாகிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் இடத்தில் குரு இருக்கும்போது தாயுடன் ஏற்பட்ட வருத்தம், தாயுடன் ஏற்பட்ட சிறு மன வருத்தம் முடிவுக்கு வரும். ஒரு கூட்டு ஃபேமிலியா இருந்தவங்க தனித்தனியா உடஞ்சு போயிருக்கீங்க பாருங்க, அது எல்லாமே சரியாகும் நம்பலாம். உங்க மனசுல இருந்த தேவையில்லாத எண்ணங்கள், பயங்கள் அனைத்தும் மறைந்து விடும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க தெரிஞ்சு தப்பு பண்ணீங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தெரிஞ்சு தப்பு பண்ணீங்க, அது ரொம்ப உள்ள உணர்த்துது அப்படின்னா அதற்கு ஒரு மருந்துன்னு ஒன்று இல்லை, அந்த மருந்து 2025 உங்கள் கைகளில் வந்து சேரும். That means உங்க பிரச்சனைக்கு சொல்யூஷன் அப்படிங்கிறது உருவாகிருச்சுன்னு நம்பலாம். அதே மாதிரி குரு பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்து அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வைகள் பார்க்கிறார். இந்த பார்வைகள் அனைத்துமே உங்களுக்கு பலமாக போகிறது. ஸோ ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகிவிடும் அப்படின்னு நம்பலாம். முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேனே, வேலையில இருந்த போராட்டம் முடிவுக்கு வரப்போகிறது மீனராசினியர்களே. ஏன்னா வாழ்க்கைங்கிறதுல உங்களுக்கு வேலைங்கிறதா ஒரு மிட் பாயிண்டா இருக்கும். இந்த மிட் பாயிண்டை சுத்தி தான் நீங்க ஓடிட்டு இருப்பீங்க. நீங்க சந்தோஷமா இருக்கணும், நீங்க சாப்பிடணும், நீங்க வேலைக்கு போகணும் அப்படின்னா பணம் அப்படிங்கிறது இருக்கணும். நீங்க யாரையும் நம்பி இருக்க மாட்டீங்க, யார்ட்டையும் கையேந்தி இருக்க மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்னு இருப்பீங்களே.
அந்த உங்கள் வாழ்க்கையை பரிபூரணமாக சந்தோஷமாக இருப்பதற்கு கண்டிப்பா உங்களுக்கு தேவையான ஒரு மருந்து அப்படிங்கிறது வேலை. அது நிரந்தரமாகவும் இருக்கட்டும், சுலபமானதாகவும் இருக்கட்டும், பிரச்சனையே இல்லை. தொடர்ச்சியா இருக்குமா வேலை 2025 ஃபுல்லார் அப்படின்னா கண்டிப்பா அது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது முக்கியமான விஷயம், ஜென்ம சனி வருது மீனராசினியர்களுக்கு 2025 இரண்டாம் பாதியில். திருக்கணித பஞ்சாங்கப்படி என்ன செய்யலாம்னு நினைக்கிறவங்களுக்கு சார் ஜென்ம சனியை ஓட ஓட ஒண்ணுமே இல்லாம விரட்ட போறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். காரணம், குரு பகவான் உங்களை அஷ்டமஸ்தானத்தையும் உங்களுடைய 10ஆம் வீட்டையும் ஏன் உங்கள் லக்னத்தையும் பார்க்க போறார், உங்களுடைய 12ஆம் வீட்டையும் பார்க்க போறார். ஸோ இந்த 10 12 8 பார்க்கறதுக்கு குரு இருந்தாரு அப்படின்னா அது குபேர யோகம்னு சொல்லுவாங்க. அந்த குபேர யோகம் என்ன தெரியுமா செய்யும்? சனி பகவானின் ஜென்ம சனியின் தாக்கத்தை குறைத்து விடும்னு சொல்லலாம். அதாவது உங்களை அடிக்கிறதுக்கு ஒருத்தன் ஓடி வருவான் சார், நீங்க இஎம்ஐ கட்டலன்னு கேட்கறதுக்கு ஒருத்தவங்க வருவாங்க சார், நீங்க பண்ண சிறு தப்புக்கு ஒருத்தர் நோட்டீஸ் எடுத்துட்டு வருவார் சார். ஆனா வீட்டு வாசல்ல வந்து நிப்பாரே தவிர உங்களை அசிங்கப்படுத்த மாட்டார் சார். சொக்காவை பிடிச்சி கேட்குற அளவுக்கு ஒரு பிரச்சனை போகாது சார். மேலேருந்து கத்தி விழும், அது விதி. ஆனா அந்த கத்தி உங்க மேல விழுமா அப்படிங்கிறது தான் கொஸ்டின் மார்க். அந்த அளவுக்கு பாதுகாப்பாக குரு பகவான் இருப்பார் அப்படிங்கிறது உண்மை. இன்னமும் வெளிப்படையாக சொல்ல போனால் உங்களுக்கு குரு பகவான் ஒரு அரணாக இருப்பார் அப்படிங்கிறது நம்பலாம். இந்த ஆண்டு முழுவதும் மீனராசிக்காரங்க குரு பகவானின் வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில் வெற்றிக்கு மேல் வெற்றிகள் ஏற்படும். அதே மாதிரி நான் மீனராசிக்காரங்களுக்கு நிறைய இடத்துல சொல்லிட்டே இருக்கேன், ஏழரை சனி நடந்தாலும் சரி, எந்த கிரக பரிமாற்றங்கள் நடந்தாலும் சரி, வைத்தீஸ்வரனை வணங்காமல் இருக்காதீர்கள், முத்துக்குமரனை வணங்காமல் இருக்காதீர்கள், தன்வந்திரி சித்தரை வணங்காமல் இருக்காதீர்கள். இந்த மூன்றும் ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. நான் இன்னும் டீட்டெயிலா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னான காலகட்டத்தை கண்டிப்பாக 2025 ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் ஏற்படுத்தி தரப்போகிறது அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது ராகு கேது. ராகு கேதுவை பத்தி எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா ராகு கேது இவ்வளவு நாளா லக்னத்திலும் 7ஆம் இடத்திலும் இருக்கிறது, கால சர்ப தோஷமாக இருக்கிறதுன்னு நிறைய பேர் பயப்படுறாங்க. திருப்பியும் சொல்றேன், இந்த ராகு கேது மீனராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் கொடுக்கும். என்ன பிரச்சனை தெரியுமா கொடுக்கும்? குடும்பத்தை உடச்சு விட்டுரும் சார். என்னைக்குமே 7ல கேது இருந்ததுன்னா தவறான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தும், தவறான சிந்தனைகளை ஏற்படுத்தும், இல்லை நம்ம மேல தவறான சந்தேகத்தை ஏற்படுத்திடும்.
இந்த மூணுத்துல ஏதான ஒண்ணு உங்க மேல கண்டிப்பா உருவாகிடும். ஒண்ணு நீங்க தப்பு செஞ்சிருவீங்க, இல்லைன்னா தப்பு செஞ்சீங்களோன்னு டவுட் ஆப்போசிட்ல உள்ளவங்களுக்கு உருவாக்கிடுவாங்க. இதிலிருந்து மீள்வதற்கு இந்த ஆண்டு உதவும். அதாவது உங்க மேல இருந்த கெட்ட பெயர், தவறான ஒரு கண்ணோட்டம் மாறி உங்கள் மேல் ஒரு பற்றும் மரியாதையும் ஏற்படக்கூடிய ஆண்டு. அதுவும் ராகு பகவான் 12ஆம் இடத்திற்கு செல்வதனால் யோகமாக மட்டுமே இருக்குமே தவிர அவயோகமாக இருக்கவே இருக்காது. வெளிநாடு பயணம், வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். வெளிநாட்டில் உள்ள ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் வாழ்வா சாவான்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கை ரொம்ப பாசிட்டிவா மாறும்னு சொல்லலாம். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, டைவர்ஸு, தவறான நபர்களுடைய பிடியில போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, மீண்டு வர முடியல, ஒரு அன்புங்கிற ஒரு மாய வலையில மாட்டிக்கிட்டு ஏமாந்து இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு 2025 மோட்சம் கிடைக்கும்னு சொல்லலாம். கேது விலகும் போது நன்மை நடக்கும். ஞானக்காரகன் இனிமே இது மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தப்பை பண்ணக்கூடாதுன்னு நம்மளுக்கு ஒரு ஞானத்தை கொடுப்பாருன்னு சொல்லலாம். என்ன இருந்தாலும் 2025 சற்று முயற்சித்தால் அதிர்ஷ்டமும் யோகமும் கண்டிப்பாக ஒவ்வொரு மீனராசியுடைய வாழ்க்கையிலும் ஏற்படும் அப்படிங்கிறத பரிபூரணமா நம்பலாம். இந்த பார்ட் 1 புத்தாண்டு பலன்கள் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பார்ட் 2ல நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, 2025 உங்களுக்கு எப்படி உதவ போகுதுங்கிற ஒரு டீட்டெயிலான வீடியோவில் யாரும் சொல்லாத சில ரகசியங்களுடன் வருகிறேன். நன்றி, வணக்கம்.